கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு கிறிஸ்துவின் பிரதான கட்டளை. இதற்கு ஆதாரமாக நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். ஆம், கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசிக்கு தரிசனமான காட்சி. அவருடைய வஸ்திரத்தொங்கலால் தேவாலயம் நிறைந்தது. கேருபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களெல்லாம் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி கர்த்தரை துதித்தார்கள். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி, ஐயோ செத்தேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள மனுஷர்களோடு வாசம் பண்ணுகிறவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை என் கண்கள் கண்டதே என்று சத்தமிடுகிறான். ஆம், தேவனுடைய பிரசன்னத்துக்கு முன்பாக மனுஷன் தன்னை உணர்கிறான். தன்னிலே என்ன குறைவு இருக்கிறது, தேவனுக்கு முன்பாக நிற்க தகுதியின்மை எங்கே இருக்கிறது என்பதை அவன் உணர்கின்றான். அப்பொழுது பலிபீடத்திலிருந்து எடுத்த நெருப்பினாலே அவனுடைய உதடுகளை தொட்டு கர்த்தர் பரிசுத்தம் பண்ணுகின்றார். இப்பொழுது பரிசுத்தமாக்கப்பட்டவராக தேவனுக்கு முன்பாக நிற்கின்றான். அப்பொழுது தேவனுடைய சத்தத்தை அவன் கேட்கின்றான். யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாக போவான்? கர்த்தரை சுற்றி ஆயிரம் ஆயிரமான பரிசுத்தவான்கள் இருக்கின்றார்கள். தானியேல் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், அக்கினி நதி அவர் சந்நிதியிலிருந்து புறப்பட்டு ஓடினது. ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை சேவித்தார்கள். கோடா கோடி பேர் அவருக்கு முன்பாக நின்றார்கள். அங்கே நிற்கிற ஒவ்வொருவனும் தான் ஆண்டவரை பணிவிடை செய்வதற்கு தானே நிற்கின்றான். அப்படியானால் கர்த்தர் ஏன் இதை கேட்கின்றார்? மனுஷர்களை ரட்சிக்கும்படிக்கு கர்த்தரின் செய்தியை கொண்டு போவதற்கு அவருக்கு ஒரு மனுஷன் தான் தேவைப்படுகின்றான். பலிபீடத்தில் பிடித்த அக்கினியினாலே அவன் உதடுகளை தொட்டு அவனுடைய அக்கிரமம் நீங்க செய்திருக்கிறோம். தகுதியானவன் அவன்தான். ஆனால் அவனை நேரடியாக கட்டளையிடாமல் அவன் தானாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆம், கர்த்தருடைய சித்தம் மனுஷர்களுக்கு மனுஷர்கள் தான் கர்த்தரை குறித்து அறிவிக்க வேண்டும். அதுவும் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் ரட்சிப்பின் செய்தியை சொல்ல முடியும். பரிசுத்தமாக்கப்பட்ட ஏசாயாவை கொண்டு தேவனிடத்திலே திரும்பும்படிக்கு மக்களை அழைக்கின்றார். புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவருடைய பிரதான கட்டளை எங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது? லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம், அன்றியும் மனந்திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தாலே பிரசங்கிக்கப்பட வேண்டியது. அதற்கு நீங்கள் சாட்சிகளாய் இருக்கிறீர்கள்.
ஆம், ஒரு வேலை இருக்கிறது. மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டியது. பாவத்திலும் அக்கிரமத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ரட்சிப்பை தருகிற தேவகுமாரனை பிடித்துக் கொண்டு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அழைப்பை கொடுப்பதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது? நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள். அப்படியானால் நீங்கள் பெற்றுக்கொண்டதைத்தானே சாட்சியாய் சொல்ல முடியும். நீங்களே பெற்றுக்கொள்ளாததை எப்படி சாட்சியாய் சொல்லுவீங்க? அப்படியானால் மனுஷர்களிலே ரட்சிக்கப்பட்டவர்களாக எவர்களெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை கொண்டு மற்றவர்களை சந்திக்க ஆண்டவர் விரும்புகிறார், கட்டளையும் இடுகின்றார். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதாகுமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லுகின்றார். நாம் எல்லாரும் ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றிருந்தோம் என்றால் தேவனுடைய பணிக்கு ஆயத்தமாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். நம்மை பயன்படுத்தி நம்மை சாட்சியாக வைத்து அநேகரை கர்த்தரை அவர் திருப்பிக் கொள்ள விரும்புகிறார். மனந்திரும்புதல் பாவமன்னிப்பு செய்தியை தேவதூதர்கள் ஒவ்வொருவருக்கும் சொல்லிவிட்டால் என்ன? மனுஷரை கொண்டு ஏன் ஆண்டவர் செய்ய விரும்புகிறார்? அது அவருடைய சித்தம். மனுஷர்களை கொண்டுதான் மனுஷர்களுக்கு சொல்ல விரும்புகின்றார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பவுலப்போஸ்தலனுக்கு கர்த்தர் தரிசனமாகிறார். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, அங்கே உனக்கு சொல்லப்படும் என்று ஆண்டவர் சொல்லி அனுப்புகின்றார். அங்கே அனனியா என்ற ஒரு சீசனை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி இவரை சந்திக்க வைக்கின்றார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே கொர்நேலியு என்ற இராணுவ அதிகாரிக்கு தேவதூதன் தரிசனமானான். தரிசனமாகி அவன் செய்ய வேண்டியதை குறித்து விலாவாரியாக போதிக்கவில்லை. அதற்கு பதிலாக, நீ ஆள் அனுப்பி பேதுருவை அழைப்பித்துக் கொண்டு வா, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவானவைகளை அவன் உனக்கு சொல்லுவான் என்று சொல்லுகின்றார். ஆம், தாம் தெரிந்து கொண்ட பாத்திரங்கள் மூலமாக கர்த்தர் தமது சுவிசேஷ பணியை செய்ய விரும்புகின்றார். ஆம், உங்களையும் என்னையும் நாம் ரட்சிக்கப்பட்டு சத்தியத்தை சொல்ல வேண்டும், கர்த்தருடைய சுவிசேஷ ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தம். அதுதான் அவருடைய பிரதான கட்டளை. முதலாவது சுவிசேஷம் சொல்லும் தகுதி ரட்சிக்கப்படுவதில் தான் இருக்கிறது. எப்படி ஏசாயாவின் நாவை தொட்டு அவனுடைய அக்கிரமம் நீங்க பெற்ற பின்பு அவனை அனுப்பினாரோ, எப்படி பவுலப்போஸ்தலன் மனம் திரும்பி தேவகுமாரனை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அவனை பிரசங்கிக்க அனுப்பினாரோ, அப்படியே நாம் ரட்சிக்கப்பட்ட பின்புதான் நாம் கர்த்தருடைய வசனத்தை சொல்ல முடியும். சாட்சியாக அறிவிக்கும்படிக்குத்தான் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றார். பெற்றுக் கொண்டிருக்கிறோமா?
தேவகுமாரன் சமூகத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டுக் கொண்டே இருந்தால், அவர் பாவத்தை மன்னித்தார் என்ற விசுவாசம் வரும் வரை அறிக்கையிட்டுக் கொண்டே இருந்தால் பாவ மன்னிப்பின் சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது. அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டால் மறுபடியும் பிறந்து விட்டோம். இதுதான் ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறோமா? நாம் ஏன் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்று சுருக்கமாக அந்த நாளிலே நாம் தியானிப்போம். முதலாவது, சுவிசேஷத்தை சொல்வது கிறிஸ்தவனின் இயல்பு. நாம் எப்பொழுது தேவகுமாரனை நாம் ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுகிறோமோ அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகின்றார். நமக்குள்ளே தேவ அக்கினி இருக்கிறது. இந்த அக்கினி இருந்தால் பக்கத்தில் இருப்பவர்களை அது பாதித்துக் கொண்டே இருக்கும். இதுதான் கிறிஸ்தவனின் இயல்பு. பவுலப்போஸ்தலன் எங்கு சென்றாலும் அங்கு ரட்சிப்பு வந்தது. சிறைச்சாலையிலே தூக்கி போட்டால் பிலிப்பி பட்டணத்தை சிறைச்சாலைக்காரன் ஆண்டவர்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். அவனும் அவன் குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுகிறார்கள். அப்படியானால் ஒரு பெரிய பரந்த வெளியிலே சுதந்திர தேசத்திலே அங்கேதான் நான் ஊழியத்தை செய்வேன், ஏற்றுக்கொள்கிறவர்கள் இருக்கிற இடத்துல தான் ஊழியத்தை செய்வேன் என்றல்ல. உங்களுக்குள்ளே அக்கினி இருந்தால் எங்கே சென்றாலும் ரட்சிப்புக்கு ஏதுவாக மக்களை வழிநடத்துவீர்கள். அதுதான் நம்முடைய இயல்பு. அநேக பொருட்களை நாம் அடுக்கி வைத்துக் கொண்டே வரும்போது சூடான அயன் பாக்ஸையும் சேர்த்து அதில் அடுக்கி வைத்து விடுவோமா? வைத்தால் அதற்குள் இருக்கிற அக்கினி மற்றதை பற்ற வைத்து விடும். கிறிஸ்தவனும் எங்கு சென்றாலும் கிறிஸ்துவின் வெளிச்சத்தை, கிறிஸ்துவின் அந்த கதகதப்பூட்டும் வார்த்தைகளை, சுட்டரிக்கும் வார்த்தைகளை, வெளிச்சம் காட்டும் வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருப்பான். அப்படியானால் சுவிசேஷத்தை சொல்லுவது ஒரு கிறிஸ்தவனின் இயல்பு. 2 கொரிந்தியர் 2:14 வசனம், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டுப் போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம். கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனையாகவும், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். நாம் கிறிஸ்துவின் வாசனை வெளிப்பட வேண்டும். துன்மார்க்கர் எங்கே போனாலும் அங்கே கலகமும் துர்ச்செயல்களும் உண்டு. ஒரு கிறிஸ்தவன் ரட்சிக்கப்பட்டவன் எங்கே போனாலும் அங்கே சமாதானமும் சந்தோஷமும் தேற்றுகிற வார்த்தைகளும் உண்டு. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. இரண்டாவது, சுவிசேஷம் சொல்வது கிறிஸ்துவின் மீது விழுந்த கடமை. இந்த மூன்று வசனங்களிலும் ஆண்டவர் கட்டளையிடுகிறார். உலகம் எங்கும் போய் நற்செய்தியை சொல்லுங்கள், சர்வ சிருஷ்டிக்கும் நற்செய்தியை சொல்லுங்கள், மனந்திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் சொல்லுங்கள், நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த அனுபவத்தை சாட்சியாக சொல்லுங்கள். இதுதான் கர்த்தர் நமக்கிட்ட கட்டளை. இந்த கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். சுவிசேஷம் சொல்வது நம்முடைய கடமை மட்டுமல்ல, அது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு. ஜீவ வசனத்தை நாம் பிடித்துக் கொண்டிருக்கிறோமா? அப்படினால் சுடர்களை போல பிரகாசிப்போம். இன்னும் சுவிசேஷத்தை நாம் சொல்லாதிருந்தால் நம்மேல் குற்றம் சாட்டப்படும். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், சொல்லாமற் போனால் துன்மார்க்கன் சாவான், அவன் இரத்தப்பழியை உன் கையிலே கேட்பேன். ஆம், நாம் சகல ஜனங்களுக்கும் காவலாளியாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றோம். எவனிடத்திலே அதிகம் கொடுக்கப்பட்டதோ அவனிடத்திலே அதிகம் கேட்கப்படும். நாம் கர்த்தருடைய கிருபையை நாம் இலவசமாய் பெற்றிருக்கின்றோம். நாம் கொடுக்காவிட்டால் நம்மிடத்திலே கணக்கு கேட்கப்படும். நாம் ஒரு குடும்பத்திலே ஒருவன் நன்றாக படித்து பெரிய போஸ்ட்ல இருக்கிறான். அவனை பார்த்து என்ன கேட்பார்கள்? உன் குடும்பத்துக்கு என்ன செய்தாய்? உன் சமூகத்துக்கு என்ன செய்தாய்? எப்பொழுது நீ உயர்ந்திருக்கிறாயோ அப்பொழுது உனக்கு கீழான உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய சமுதாயத்தை நோக்கி பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதைத்தான் கர்த்தர் நமக்கும் பொறுப்பாய் கொடுத்திருக்கிறார். நீ ரட்சிக்கப்பட்டிருந்தால் உன் குடும்பத்தையும் உன் மக்களையும் உன் ஜனத்தையும் உன் தேசத்தையும் கர்த்தருக்கு நேராக திருப்பிக் கொள்வதற்கு என்ன செய்தாய் என்று கணக்கு கேட்கப்படும். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. சுவிசேஷத்தை சொல்லுவதனால நமக்கு கிடைக்கும் பலன்கள் இருக்கிறது. அவருடைய செய்தியை நாம் இந்த உலகத்துக்கு சொல்லும் போது நமக்கு அநேக காரியங்கள் கிடைக்கிறது. முதலாவது, சுவிசேஷத்தை சொல்லும் போது நாம் தேவனுடைய ஊழியக்காரனாக இருக்கிறோம். நம்முடைய நாமம் பரலோகத்திலே எழுதப்படும். நாம் ரட்சிக்கப்படும் போதே நம்முடைய நாமம் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஊழியக்காரனாகும் போது இன்னும் அதிகமாய் நம்முடைய நாமம் பரலோகத்திலே உறுதி செய்யப்படுகிறது. லூக்கா சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே ஆண்டவர் சீஷர்களை ஊழியத்துக்கு அனுப்பினார். ஊழியத்தை முடித்து அவர்கள் வந்து ஆண்டவரிடத்திலே ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படிகிறது. ஆண்டவர் சொன்னார், பிசாசுகள் உங்களுக்கு கீழ்ப்படிவதற்காக சந்தோஷப்படாம உங்கள் நாமம் பரலோகத்தில் எழுதி இருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்க. உங்கள் பெயர்கள் பரலோகத்தில் இருக்கிறது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், சுவிசேஷ விஷயத்தில் அவர்கள் என்னோடு கூட உடன்பட்டார்கள், அவர்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறது. ஆம், தேவனுடைய நாமத்தினிமித்தம் செய்யப்படும் அநேக ஊழியங்களிலே நாம் பங்கெடுத்துக் கொண்டால், சுவிசேஷத்துக்கு பங்குள்ளவர்களாய் இருந்தால் நம்முடைய நாமம் பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். இரண்டாவது, ஊழியம் செய்தால் பிதாவானவர் நம்மை கனம் பண்ணுவார். யோவான் 12ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், ஒருவர் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். கனம் பண்ணுவது யார்? பிதா. ஒரு பணக்காரன் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் ஒரு பெரிய தொகையை எழுதுவான். ஏழை மற்றவனுடைய கல்யாண வீட்டுக்கு போனால் தன்னால் முடிந்ததை செய்வான். அப்போ கொடுக்கிறவன் பெரியவனாய் ஆக ஆக அவன் கொடுக்கும் வெகுமதியும் பெரிதாக இருக்கும். கொடுக்கிறவர் யாரு? பிதா.
அவர் கனம் பண்ணால் எப்படி இருக்கும்? அந்த கனம் இம்மையிலும் இருக்கும், மறுமையிலும் இருக்கும். எனவே அப்படிப்பட்ட கனத்தை நாம் பெற வேண்டும் என்றால் தேவகுமாரனுக்கு ஊழியம் செய்ய வேண்டும். மூன்றாவது, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை பரலோகத்தில் இருக்கிற தூதருக்கு முன்பாகவும் பிதாவின் முன்பாக நான் அறிக்கை பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஈனமான ஒருத்தங்கள்ட்ட அண்ணன் பெரியவர் பலசாலி அப்படின்னு ஈனமான ஒருத்தன்கிட்ட ஒருத்தனை பற்றி சொன்னா அது கனம் உள்ளதா? இல்லை. மகா பரிசுத்தம் உள்ளவரும் மகா பரிசுத்தவான்களுமாய் இருக்கிற தேவ தூதர்களுக்கு முன்பாக நம்மை குறித்து தேவகுமாரன் சொல்ல போகிறாரா? நல்ல விதமாய் சொல்ல போகிறாரா? அப்படி சொல்ல வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? மனுஷர் முன்பாக அவருடைய நாமத்தை நாம் அறிவிக்க வேண்டும். அறிவிச்சா பிதாவின் முன்பாக அவருடைய தூதர்களுக்கு முன்பாக நம்முடைய நாமத்தை அவர் சொல்லுவார். மல்கியா 3:18, ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் வித்தியாசத்தை காட்டுவேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படியானால் விசுவாசியாய் இருந்து பக்தி செய்துவிட்டு தன்னுடைய பக்தி விருத்திக்கு எதுவானவைகளை செய்துவிட்டு போகிறவனுக்கும் கர்த்தருடைய நாமத்தை பறைசாற்றி மற்றவர்களும் அவரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகிற ஊழியத்தை செய்கிறவனுக்கும் ஒரு வித்தியாசம். என்ன வித்தியாசம்? ஆசீர்வாதங்களிலே வித்தியாசம், அவர் கொடுப்பவர்களிலே வித்தியாசம், அவருடைய அந்யோன்யத்திலே ஒரு வித்தியாசம். இப்படிப்பட்ட வித்தியாசங்களை கர்த்தர் காட்டுவார். அப்படினால் பக்தி செய்கிறவர்களும் பரலோகத்திலே சேருவார்கள். பக்தி செய்து அதற்கு மேலும் ஊழியம் செய்கிறவர்கள் அதிக பலன்களை கர்த்தரிடத்திலே பெற்றுக் கொள்வார்கள். எபிரேயர் 6:10, உங்கள் கிரியையையும் அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. ஆம், கர்த்தர் நிமித்தம் நாம் எடுக்கும் முயற்சிகள், பக்தி வைராக்கியமான செயல்கள், சுவிசேஷ ஊழியங்கள் இவற்றை எல்லாம் மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல, அவர் நீதி உள்ளவர். எனவே எல்லாவற்றையும் கணக்கு வைத்து அதற்கு பதிலளிக்கிறார். அதைத்தான் மத்தேயு 10:42 ஆண்டவர் சொல்லுகின்றார். சீஷன் எனும் நாமத்து நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவனும் அதன் பலனை அடையாமற் போகான் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆமா, சிறிதானதோ பெரிதானதோ கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படியாக நாம் செய்யும் செயல்கள் அது மிகுந்த பலன்களை கொண்டு வரும். யோவான் 10:16 ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த தொழுவத்தில் அல்லாத ஆடுகளும் எனக்குண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். ஆம், பூமியிலே கர்த்தருடைய பணி ஒன்று இருக்கிறது. அவரே சொல்லிவிட்டார், எனக்கு ஒரு வேலை இருக்கிறது. என்ன வேலை? இந்த தொழுவத்தில் இல்லாத ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளை நான் கொண்டு வர வேண்டும். எப்படி கொண்டு வர வேண்டும்? தேவதூதர்களை அனுப்பி பிடித்து கொண்டு வந்து மந்தையிலே போடுவதல்ல, மனுஷர்களை கொண்டு மனுஷர்களை சந்திக்க விரும்புகிற தெய்வம். அப்படியானால் அவர் வேலையை சொல்லிவிட்டார். யார் நான் செய்கிறேன் ஆண்டவரே என்று முன் வருகிறானோ அவனுக்கு அந்த வேலை வழங்கப்படும். சுவிசேஷ ஊழியத்துக்கும் அப்படித்தான். நான் ஆண்டவரை ஊழியம் செய்கிறேன் என்று வருகிற ஒவ்வொருவரும் அந்த ஊழியத்தை செய்யலாம். தேவனுடைய மந்தையில் இல்லாத ஆடுகளை அவருடைய மந்தைக்குள்ளே கொண்டு வருகிற அந்த பணி, அந்த பணியை செய்கிறவனுக்கு நல்ல கூலி ஆண்டவர் தருவார். யோவான் 6:27, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரை நிலைத்திருக்கிற போஜனத்திற்காக கிரியை நடப்பீங்கள். ஆம், அனுதினம் ஆண்டவராலே நாம் போஷிக்கப்படுகிறோம். அவருடைய கிருபை உள்ள வசனங்களினாலே போஷிக்கப்படுகின்றோம். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல. இன்றைக்கு அநேக ஊழியர்கள் எப்படியாவது சாப்பாட்டுக்கு வழி வேணும்ல, அதனாலதான் ஊழியத்துக்கு வந்தேன். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனத்திற்காக. நாம் பரலோகத்தின் பலன்களை பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஊழியம் செய்வோம். அப்பொழுது கர்த்தர் அவைகளை நமக்கு தருவார். இந்த நாளிலும் கர்த்தருடைய பிரதான கட்டளை ஊழியம் செய்ய வேண்டும். யார் ஊழியம் செய்ய வேண்டும்? மனம் திரும்புதலையும் பாவமன்னிப்பையும் தங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டவர்கள், சாட்சியாக சொல்லுகிறவர்கள் ஊழியம் செய்ய வேண்டும். ஊழியம் செய்வது கிறிஸ்தவனின் இயல்பு. ஊழியம் செய்வது கிறிஸ்தவனுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. ஊழியம் செய்வதனால மிகுந்த பலன்கள் உண்டு. இவற்றை நினைத்தவர்களாய் கர்த்தருடைய ஊழியத்திலே நாம் பங்கெடுப்போம். கர்த்தர் தாமே நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.